சிம்மராசி நேயர்களே, இந்த வாரத்திற்கான உங்களுக்கு ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், எதிர்பாராத வெற்றி. ஏதாவது ஒரு விஷயத்தில் எதிர்பாராத ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. ஆ பரவாயில்ல, நமக்கு எனக்கு நான் கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அதுலேயும் முக்கியமாக மா மீ மூ மே இந்த நாலு எழுத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். இந்த நாலு எழுத்தில் பிறந்தவர்களுக்கு மா மீ மூ மே இந்த எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எழுத்தில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வெற்றி நிச்சயம். ஸோ கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டே டோ பா பி இந்த பேரில் இருக்கிறவங்களுக்கு உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசியில் இருக்கிறவர்களுக்கும் நிறைய நல்ல வாய்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு வேலை அங்கீகாரம், வேலையில் ஒரு ஸ்திரமாக, வேலையில் ஒரு அங்கீகாரம், வேலையில் சில சிம்மராசி பொறுத்தளவுக்கு நிறையா கஷ்டங்கள் பட்டாச்சு. கஷ்டமே வாழ்க்கைங்கிறதெல்லாம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். ஏறுறவன் இறங்குவான், இறங்குறவன் ஏறுவான். அதனால் உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்களும் தேடி வரும். ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்கே, நான் சிம்மராசி, எனக்கு கொடுத்த பணம் வரல, எனக்கு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி மன உளைச்சல்ல நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிலாம் நீங்கள் உட்காரணுங்கிற அவசியமே கிடையாது. எதிர்த்து போராடுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் என்னால் முடியும், எனக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வரணும். அதாவது குனிய குனிய குட்டை குனிய குனிய குட்டை குட்டை குனிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வராது. நீங்கள் ஏந்திருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட்ட மாட்டாங்க. அதனால் சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். யார் யார் எப்படி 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 எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கணுங்கிற விஷயம் வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் குடும்பத்தில். அடுத்ததாக ஒரு திருமண பேச்சு ஆரம்பம் ஆரம்பமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள் இது எல்லாமே. சில பேருக்கு காதலில் மூன்றாவது மனிதனுடைய தலையீடுகள் இருக்கும். கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கும். கடன் பிரச்சனை அதிகமாக தான் இருக்கும். சொத்துக்காக சிலர் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி கோர்ட்டு கேஸுன்ற வரைக்கும் போவாங்க இந்த வாரத்தில். வழக்குகள் இழுத்தடிக்கும். அது கோர்ட்டு, அது வந்து டிவோர்ஸ் கேஸாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் இழுத்தடிக்கும். மாணவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடுமையான வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் மூணு. தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக ஜாதகத்தில் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. பெண்களை பொறுத்தளவுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். பெண்கள் வந்து மென்மையானவர்கள், சில விஷயத்தில் கோவப்பட மாட்டாங்க. சமயோஜித புத்தியோட சில விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வருது சிம்மராசி பொறுத்தளவுக்கு. அதுவும் முக்கியமாக சில பேரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உண்டு. மாலதி, மாலா, அதே போல் வந்து மல்லிகா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேரில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய உடல்நிலை பாதிப்பு, பண ஏமாற்றங்கள், முக்கியமாக இந்த ரிலேஷன்ஷிப்லலாம் ஏமாற்றங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கணிச்சதனால் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. திருடு போகுதல், ஏதாவது ஃபோனை தொலைக்கிறதோ, ஹேண்ட்பேக்கை தொலைக்கிறதோ, வச்சுட்டு வர்றதோ, மறந்துட்டு போயிடுறதோ, ஒரு டென்ஷனில் விட்டுட்டு போகிறதோ, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். பதட்டத்தில் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஒரு பேங்க்கோட முக்கியமான ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு இதெல்லாம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மறதி விட்டுட்டு அப்படியே ஸ்வைப் பண்ணுற மிஷின்லேயே விட்டுட்டு வர்றது, இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் வரும். அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம், ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். அரசியலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை வரும். அரசியலில் ஒரு பேர் போட்டுருவீங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பேர் வரும். கெட்ட பேர் இருந்தாலும் நல்ல பேர் ஆக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த முயற்சிகளை பண்ணி நல்ல பேர் கொண்டு வந்துடுவீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். போராடி தான் ஜெயிக்கணும். சிம்மராசி பொறுத்தளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய கவனத்தை வேலையில் அதிகமாக வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வேலை விட்டுறாதீங்க. வேலையை விட்டுட்டு நம்ம வேறு வேலைக்கு போயிடலாமா, வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் செஞ்சிங்கன்னா சரியாக வராது. குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது பர்சன்டேஜ்லேருந்து எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ கவலைப்படாமல் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 இரநூறு பர்சன்டேஜ் நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு ம உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.